ஒரு விருந்தாளி எவ்வளவு நாட்கள் ஒருவருடைய வீட்டில் தங்கியிருந்து விருந்துபசாரங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று பார்த்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அத்தியாஃபத்து தலாசதி ஐயாம், விருந்துபசாரம் என்பது 3 நாட்கள். அதனுடைய குறைந்த கால எல்லை ஒரு பகலும் இரவும் என்றும், 3 நாட்கள் அதனுடைய அதிகபட்சமான நாட்கள் என்றும் கூறினார்கள். விசேடமான தேவைகள், காரணங்கள் அல்லது நோக்கங்கள், ரிக்வஸ்டுகள் இருப்பின் அதை விடவும் தங்கி இருக்கலாம். ஆனால் இந்த கால எல்லை நிர்ணயம் என்பது இரு தரப்பையும் கவனத்தில் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அழகிய ஒரு பண்பாடாக இருக்கிறது. மேலும் நபி அவர்கள் கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு உண்மை விசுவாசி தன்னுடைய சக தோழரை சிரமப்படுத்தக்கூடிய அளவுக்கு, பாவத்தில் ஆளாக்கக்கூடிய அளவுக்கு அவரிடத்தில் தங்கியிருக்கக்கூடாது. சஹாபாக்கள் வினவுகிறார்கள், அது எப்படி இறை தூதரை, அது எவ்வாறு நிகழும் என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவரிடத்தில் அவருக்கு செலவழிப்பதற்கு போதிய அளவு வருமானம் இல்லை என்று அறிந்தும் தொடர்ந்தும் அவரிடத்தில் தங்கி இருப்பதை அது குறிக்கிறது என்று கூறினார்கள். குறித்த ஹதீஸ் புகாரி கிரந்தத்தில் 6135வது ஹதீஸாகவும், மேலும் முஸ்லிம் கிரந்தத்திலும் இன்னும் பல ஹதீஸ் கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.